நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தலைமை செயலகத்தில் நிருபர்களிடம் கூறுகையில், வெயில் அதிகமாக இருப்பதால் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் பந்தல் நாற்காலி போட்டுள்ளோம். எனவே வாக்காளர்கள் முழுமையாக வந்து ஓட்டு போடலாம். இதுவரை தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை எதுவும் ஏற்படவில்லை என தெரிவித்தார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடிக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது மனைவியுடன் சென்று வரிசையில் நின்று தனது வாக்கை பதிவு செய்தார். அதன்பின் பேசிய அவர், தமிழகத்தின் 39 தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்திற்காக சென்றுள்ளேன். தேர்தலில் திமுக மற்றும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பதே தமிழக வாக்காளர்களின் மனநிலையாக உள்ளது என்றார். அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் மாநிலங்களில் பாராளுமன்ற தேர்தலுடன் சட்டசபைக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி விறுவிறுப்பாக நடந்தது. சட்டசபை பாராளுமன்றத்திற்கு ஒரே நேரத்தில் ஓட்டுப்பதிவு நடப்பதால் வாக்காளர்கள் 2 ஓட்டுகளை செலுத்தினர். அமைதியான முறையில் ஓட்டுப்பதிவு நடைபெற பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் முதல் கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மணிப்பூர் உள்பட 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவு இன்று தொடங்கியது. மணிப்பூரின் உள் மணிப்பூர் தொகுதியில் உள்ள தமான் போக்பி பகுதியில் இருக்கும் வாக்குச்சாவடிகளில் ஆயுதம் தாங்கிய கும்பல் சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. குஜராத்தில் உள்ள 26 தொகுதிகளுக்கு மூன்றாவது கட்டமாக மே 7ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 12ஆம் தேதி தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள் என்பதால் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா குஜராத்தின் காந்திநகர் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். அமித்ஷா காந்திநகர் தொகுதியில் நேற்று ரோட் ஷோ நடத்தினார். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரான் மீது அமெரிக்கா, இங்கிலாந்து ஆகிய நாடுகள் புதிய பொருளாதார தடைகளை விதித்தன. தாக்குதலுக்கு ஈரான் பொறுப்பேற்க வேண்டும். மீண்டும் அத்தகைய நடவடிக்கை நடக்காமல் தடுக்கவும் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. பல ஈரான் ராணுவ கிளைகள் மற்றும் ஈரானின் ட்ரோன், பிளாஸ்டிக் ஏவுகணை தொழில்களில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு இங்கிலாந்து தடை விதித்துள்ளது. உலக சாம்பியனுடன் மோதும் வீரர் வீராங்கனை யார் என்பதை முடிவு செய்யும் கேண்டிடேட் செஸ் போட்டி கனடாவின் டொராண்டோ நகரில் நடந்து வருகிறது. இந்த தொடரின் 12வது சுற்று நேற்று நடந்தது. இதில் சென்னையை சேர்ந்த grand master T Gukesh Azerbaijan வீரர் நிஜாத் அப்சோவை 57வது நகர்த்தலுக்கு பிறகு வெற்றி பெற்றார். அவர் பெற்ற 4வது வெற்றியாகும்.